Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Yes, kabaddi தான். எஸ், இன்னும் 1.5 மாதம் தான் இருக்குது சீசன் ஆரம்பிக்க. எல்லாரும் கியரிங் அப், எல்லாரும் கெட்டிங் ரெடி. ஃபேன்ஸு, ஆடியன்ஸு, நாங்களாம் ரிவ்யூ பண்ணுறவங்களும் சரி, எல்லாரும் கெட்டிங் ரெடி. ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? நேற்று ஒரு நேர் ரெண்டு மூணு நேயர் போட்டிருந்தாங்க, சார் கேல்னாவ் டிவியில் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு நரேந்தர் ஹிந்தியில், அதை கொஞ்சம் ட்ரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுங்களேன்னு. ஸோ அதனால் கடை கடன்னு உங்களுக்காக நான் ட்ரான்ஸ்லேட் பண்ணுறேன் அவர் என்ன பேசினாருன்னு. மைக் வேறு சரினாலும் சவுண்டு கம்மியாக இருந்தாலும் உங்கள் வால்யூம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க மொபைலில். ரைட், கேள்வி கேட்டாங்க. ஹாய் நரேந்திரா, कैसा ட்ரைனிங் चल रहा है, कैसा किस तरह की ட்ரைனிங் चल रहा है, ட்ரைனிங் எப்படி போகுது, என்ன மாதிரி ட்ரைனிங் போயிட்டு இருக்கு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்னு. அவர் சொன்னார், இன்னைக்கு காத்தால தான் நான் வந்தேன், சாயங்காலம் தான் ஆரம்பிக்க போகிறேன் நான் ட்ரைனிங் அப்படின்னாரு. இது நேற்று பேசுனது அவர். அப்புறம் கேட்டார், சச்சின் தண்டூருக்கு சாத் ஆப் கேள்றோ, அவர் கூட விளையாட போகிற சச்சின் தண்டூர் கூட எவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்கேன், are you happy, are you எக்ஸைட்டட்னாரு. ஆமாம், கண்டிப்பாக எக்ஸைட்டடு, பெரிய பிளேயர் அவர், எக்ஸ்பென்சிவ் பிளேயர் எங்கள் டீமில் ஹோல் டோர்னமெண்ட்லேயே அவர் தான் எக்ஸ்பென்சிவ் பிளேயரு, ஈகர்லி வெயிட்டிங் அப்படின்னாரு. சரி, PKL 10 போன சீசனில் நிறைய மேட்ச்சில் சில மேட்ச்சில் ட்ராப் பண்ணாங்க, ஃபார்ம் அவுட் ஆஃப் ஃபார்மா, எதனால உங்களை ட்ராப் பண்ணாங்க? சரி, நடந்து நடந்து போச்சு, இந்த சீசன் ரீட்டைன் பண்ணிட்டாங்க. உன்னோட கேலிபர் எங்களுக்கு தெரியும், நீங்கள் ரொம்ப நல்ல பிளேயர், உங்கள் ஸ்கில்ஃபுல் பிளேயர் எல்லாம் தெரியும். பட் இந்த வாட்டி என்ன எதிர்பார்க்கலாம் உங்ககிட்ட, டிஃப்ரெண்ட்டாக புதுசாக ஏதாவது பண்ண போறீங்களா அப்படின்னு கேட்டார். நான் போன சீசனில் செஞ்ச தப்பை நான் திரும்ப செய்ய மாட்டேன், என்னால் பெஸ்ட்டை நான் கொடுப்பேன். ஸோ அவ்வளோதான், நான் கண்டிப்பாக ட்ரெயின் நல்லா பண்ணிட்டு இருக்கேன், பெஸ்ட்டாக I will give, last time மாதிரி இருக்காதுன்னாரு. அப்புறம் கேட்டார், உதயகுமார் தான் உன்னோட கோச், PKL 9 ஒன்று கொண்டு வந்தது, மிட் சீசனில் கிளம்பிட்டாரு. அப்புறம் அஸ்வன் குமார் வந்தார், அவரு இல்லை, இப்போ திருப்பி வந்துட்டாரு நம்ம உதயகுமாரை, என்ன டிஃப்ரென்ஸ் பார்க்குற ரெண்டு பேருக்கும் அப்படின்னாரு. அவர் சொன்னார், ரெண்டு பேரும் வெரி குட் கோச்சஸ், ரெண்டு பேருமே அவங்க ஓன் இதில் ஃபண்டாஸ்டிக் கோச்சஸ், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி டெக்னிக் இருக்கும். உதயகுமார் வந்து எங்களை மேட்டில் ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணுவார், வைப்பார், அவர் வெளியில் நிறைய ப்ராக்டிஸ் கொடுப்பாரு, ஜிம்மு ரன்னிங் அப்படி இப்படின்னு. அண்ட் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு தான் நாங்கள் இனிமேல் அந்த மிஸ்டேக் பண்ண மாட்டோம் போன சீசன் நடந்ததுன்னாரு. அஸ்வன் குமார் உதயகுமார் கோச்சிங்கில் ஏதாவது வித்தியாசம் இருக்கான்னு கேட்டார். இல்லை, ரெண்டு பேருக்கு விதவிதமான டெக்னிக். நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், காதால ஒரு வாட்டி கோச்சிங், ஈவினிங் ஒரு வாட்டி கோச்சிங். உதயகுமார் எங்களை மேட்டு கொண்டு போயிடுவார். அண்ட் அஸ்வன் குமார் அப்படி இல்லை, வேறு விதமான டெக்னிக் இருக்குன்னாரு. அப்புறம் கேட்டாங்க, டீம் கெமிஸ்ட்ரி எப்படி இருக்கு, நிறைய NYPலாம் வந்திருக்காங்க, நியூ யங் பிளேயர், அதை பற்றி சொல்லுங்கன்னாரு. இந்த சீசனில் ஏதாவது ஒரு பிளேயர் பெரிய ஆளாக வருவாரா உங்கள் அபிப்பிராயப்படி, என்ன ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க, உங்களுக்கு தெரியும், ஒரு ஐடியா சொல்லுங்க நீங்கள் கேட்டார். யார் பெரிய பிளேயராக வருவா அவங்ககிட்ட இருக்கிற NYPலன்னு சொன்னார். PKL 10லேயும் நிறைய புது பிளேயர் வந்தாங்க, PKL 11லையும் நிறைய புது பிளேயர் வந்தாங்க, நாங்களாம் ஒன்றா தான் கூடி விளையாடுவோம். பட் என்ன ஒரு ஆளை சிங்கிள் அவுட் பண்ணணும்னா நிதேஷ், அவர் பெரிய பிளேயராக வரதுக்கு ரொம்ப நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னாரு நிதேஷை பற்றி. Very good. அப்புறம் கேட்டாங்க, 3 வருஷமா நீ இருக்க இப்போ தமிழ் தலைவாச, நீயும் பார்ட் ஆஃப் லீடர்ஷிப்பில் நீயும் பார்ட் ஆகிட்டப்போ உங்கள்கிட்ட அடிக்கடி ஐடியா கேட்பாங்களா, ஐடியா தான் நீ சொல்லுவா, நீ என்ன நினைக்கிற, எந்த விதத்தில் உன்னால் கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் டீமோட சக்ஸஸுக்குன்னாரு. என்னோட பெஸ்ட்டை எப்போதும் கொடுப்பேன் ஆஸ் அ பிளேயராக, எனக்கு தெரிஞ்ச நாலேஜை நான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவேன், எனக்கு தெரிஞ்ச ஒப்பீனியனும் கண்டிப்பாக நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம், அண்ட் யார் கேப்டனாக இருந்தாலும் சரி யுனைடெடாக விளையாடுவோம் அப்படின்னாரு. சரி, நீ மேட் உள்ள என்ட்ரு ஆகும்போது பிக் தலைவாஸ் தமிழ் பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது, பெரிய டீம் வேறு, நீ எப்படி ஹேண்டில் பண்ணுவ, நீ How do you handle pressure? இந்த ப்ரெஷர்லாம் நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க கொஞ்சம் சொல்லுன்னாரு. இல்லை, எனக்கு ப்ரெஷர்னும் அப்படி கிடையாது. ப்ரெஷர் நினச்சா தான் ப்ரெஷர், ப்ரெஷர் நினச்சி நாங்கள் போக மாட்டோம். Will try our best perform பண்ணுறதுக்கு, and accordingly we will do that. Pressure எதுவும் இல்லை அப்படின்னாரு. அப்புறம் கேட்டார், நான் நிறைய பேர் இப்போ பெரிய பெரிய டீம்லாம் இங்கே இருக்குது, உன்னோட ஐடியா படி யார் நிறையா ஃபைட் கொடுப்பா, உங்களுக்கு டஃப் ஃபைட் எந்த டீம் கொடுக்க போகுதுன்னாரு. எல்லாம் 12 டீமே ஸ்ட்ராங் டீம் தான், ஒருத்தர் ஒருத்தர் சலைச்சரில் எல்லாமே டஃப் மேட்சஸ் தான், நல்லா விளையாண்டா தான் ஜெயிக்க முடியும் லீக் அப்படின்னாரு. இருந்தாலும் சொல்ல ஒரு டக்கர் யார் நிறைய கொடுப்பா உனக்கு, டக்கர்னா இன்னும் ஃபைட் நிறைய இருக்கும் மேட்ச்சில், மீன்ஸ் ஈக்குவலானா. இல்லை இல்லை, எல்லாருமே டக்கர் கொடுப்பாங்க, 12 டீமும் டக்கர் கொடுக்குற டீம் தான். ப்ளே வெல், நல்லா விளையாண்டா தான் ஜெயிக்க முடியும், அதான் பாட்டம் லைன். சரி, உன்னை இன்ஜுரி ஃப்ரீயாக எப்படி வச்சுக்கிறேன்? ஏன்னா அப்பப்போ பெரிய பெரிய பிளேயர்லாம் இன்ஜுரி ஆகிறாங்க. போன சீசன் நவீன் எக்ஸ்பிரஸ் இன்ஜூர்டு, PKL 9ல் பவன் ஷெராவத் இன்ஜூர்டு, நீ எப்படி இன்ஜுரி ஃப்ரீயாக வச்சுக்கிற, உங்களை பற்றி சொல்லுனாரு. இல்லை, எங்களோட கோச், எங்கள் ட்ரெயினர் இருக்காங்க ஸ்பெஷலாக, அவங்க சொல்கிற இன்னும் இன்ஸ்ட்ரக்ஷன் படி தான் நாங்கள் நடக்கிறோம். ஜிம் எக்ஸசைஸ் ஆகட்டும், ரன்னிங் ஆகட்டும், அவர் சொல்கிறத பண்ணுறோம், அதை சொல்கிற டயட்டை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். அதனால் எங்களுக்கு எந்த இன்ஜுரி இது வரைக்கும் ஆனதில்லை. ஸோ we take suggestion அவர்கிட்ட வந்து கேட்டுப்போம் அப்படின்னாரு. சரி, புது சீசன் ஏதாவது கோல் வச்சிருக்கியா, இந்த சீசனில் இது பண்ணி அவன் அப்படின்னு கேட்டார். ஏகி கோலே பஸ் சாம்பியன் பண்ணானே, அந்த ஒரே ஒரு கோல் தான், தமிழ் தலைவாஸ் சாம்பியன் ஆக்கணும்னு சிரிச்சுக்கிட்டேன். சரி, பர்சனல் மைல் ஸ்டோன் எதுவுமே இல்லையா, இண்டிவிஜுவலாக நான் இதை பண்ணியே காட்டுவேன். இல்லை இல்லை, ஜீத்தேகா பூரி டீம் ஜீத்தேகா, ஹாரேகா பூரி டீம் ஹாரேகா. அதாவது ஜெயிச்சாலும் நாங்கள் ஹோல் டீம் தான், தோத்தாலும் ஹோல் டீம் தான், நாங்கள் ஒன்றா தான் விளையாடுவோம் அப்படின்னாரு. இதை மெசேஜ் சொல்ல விரும்புறியா ஃபேன்ஸுக்கு? எஸ், ஃபேன்ஸ் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க எங்களுக்கு, ஹியூஜ் ஃபேன் பேஸ் இருக்குது, ஜெயிச்சாலும் தோத்தாலும் சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த support we need this support, ஃபியூச்சர்லேயே எங்களுக்கு வேணும் அந்த சப்போர்ட்டு. இந்த வாட்டி நாங்கள் அவங்க டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டோம், will definitely play well அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சார். இவ்வளோ தான் இப்போதைக்கு, இப்போதைக்கு இல்லை, மொத்தமாக இவ்வளோ தான் பேசினார். என்னோட ஒப்பீனியன் அவர் சொன்னது அப்படியே நான் ட்ரான்ஸ்லேட் பண்ணிட்டேன். இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க? பார்க்கணும்னா கேள் நவ் டிவியில் இருக்கு, போய் பார்த்துக்கலாம். பொறி பார்த்துட்டு லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். சந்திக்கிறேன். Thank you so much.